ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் உங்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்க்கணும், எதை செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு உங்களுடைய வியாபார பணிகள், அலுவலக பணிகள், உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமைங்கிறத நம்ம தனித்துவமாக நம்ம பிரத்யேகமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை உளமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திறக்கக்கூடிய திறவுகளாக இரண்டு முக்கியமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்க வழியை யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த ரெண்டும் சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மன உறுதி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஸோ உங்களால் அது முடியுதாங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒளி வீசும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்குது. இது மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்புங்க. இதன் மூலமாக இந்த யோகமான அமைப்புகள் மூலமாக இன்றைய தினம் உங்களது நம்பிக்கை எல்லாமே வீண் போகாமல் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைப்பெறுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய காரியங்களை வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. புதிதாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. உங்களுக்கு விரும்பிய துறைகளுக்கு மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக உங்களது வேலையை என்ஜாய் பண்ணக்கூடிய அருமையான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணிகளை இப்போது அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். புதுசா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. அதற்கு உகந்த நாள். உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையலாம். வியாபாரத்தை இன்னைக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன கடையாக வச்சிருக்கிறவங்க கூட அந்த கடையை விரிவுபடுத்தி பெருசாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது உங்களோட பிசினஸை வந்து நீங்க குளோபலா வந்து உலகம் ஃபுல்லா உங்க பிசினஸ் வந்து விரிவுபடுத்துறதுக்கான மார்க்கெட்டிங்கான வழிகளும் இப்பொழுது உங்களுக்கு பிறக்கலாம். புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல லாபகரமாகவே அமையும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுடைய கடன்கள் எல்லாம் எப்படி தீர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல வழிமுறைகள் இப்பொழுது உங்களுக்கு மனசுல உதயமாகும். எனவே கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கான நல்ல வழி இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் பெருகுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு வேற லெவல்ல கல்வியில முன்னேற்றம் இருக்குங்க. அதிர்ஷ்டகரமான நாளாக மாணவர்களுக்கும் அமையுதுங்க. படிப்புல ஆர்வமே இல்லாதவர்களுக்கு கூட உற்சாகம், ஒரு ஆர்வம் இப்பொழுது கல்வியில ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப பிஸியாகவே இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு அசைச்சிக்க முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஆனா சாதாரணமா வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில அக்கறை காட்டி நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அது ஒரு சவாலுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த பிளானை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணிகளில் ஒரு நிரந்தரமான ஒரு தொகை உங்களுக்கு தேவைப்படலாம். ஒரு முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படலாம். ஆனால் கடந்த காலத்துல கொஞ்சம் தேவையில்லாத செலவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னால இன்னைக்கு கொஞ்சம் பண வரவுகள் உங்களுக்கு தட்டுப்பாடாக இருக்கலாம். ஆனாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. நல்ல வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையின் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்க. ஏன்னா திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை அதிகமான ஒரு முயற்சிகளை உங்களுக்கு சந்தோஷம் தருவதற்காக எடுத்துக்கொள்வார். எனவே அதிகமான கேர் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு இருக்கு. காதல் வாழ்க்கையிலும் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு அக்கறை இருக்கு நண்பர்களே. உங்களுடைய கனவு தொல்லைகள் எதெல்லாம் கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே காதல் வாழ்க்கையில் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இன்னைக்கு அமைந்து இருக்குங்க. நல்ல இனிமையான ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குது. அதனால உங்களது காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் ஏதாவது செமினார்கள்ல அல்லது ஏதாவது கண்காட்சிகள்ல போய் கலந்துக்கிறது உங்களுக்கு புதிய அறிவை, நல்ல ஒரு தொடர்புகளை, கான்டாக்டை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். வாழ்க்கைக்கு அது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கங்க. ஏதாவது எக்ஸிபிஷன் நடக்குதுன்னா போய் கலந்துக்கங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டங்களையே அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு காரணமாக அது இன்னைக்கு மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் சில பேர்த்த வந்து நீங்க தொலைவில் தான் வச்சிருக்கணும், பக்கத்துல சேர்த்திக்க கூடாது. அதை இன்னைக்கு நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். மனசுல அதிக தன்னம்பிக்கையோட உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறது மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. தன்னம்பிக்கை கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு தேவை. அது இருந்தா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் இருக்கு நண்பர்களே. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றுறதுக்கு நீங்கள் இன்னைக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது mithunam today rasi palan சேனலை. நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். மற்றவங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சில பொறுப்புகள் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. இன்னைக்கு உயர் பதவியில் இருக்க எங்களுடைய ஒத்துழைப்பு கூட உங்களுக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷம் வேற லெவலில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மனசுல தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் பொறுப்புகள் கூடும் நாளான்னு கூட சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக, எதிர்பாராத உதவிகள் காரணமாக இந்த ரெண்டுமே இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி தரும். எனவே தன்னம்பிக்கை அது உங்க கையில தான் இருக்கு. ஆனா உதவிகள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்க வாழ்க்கையில அதிகமான மாற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்குங்க. வியாபாரத்துல நீங்க அனைத்து வேலையாட்களிடம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, பரம்பரை சொத்துக்கள், பாட்டனார் சொத்துக்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போங்க. சூப்பராக ஒரு அருமையான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.